இந்த T20 world கப்லயே முதல் ஹேட்ரிக் விக்கெட்டை வந்து எடுத்து இன்னைக்கு pat cummins அசத்திட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா வந்து பங்களாதேஷை ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல பங்களாதேஷ் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சரி, பங்களாதேஷோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல வந்து அதிரடி வந்து காட்டுவாங்க, எப்படியும் ஒரு 180 190 ரன் வரைக்கும் எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பங்களாதேஷோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே லிட்டன் தாஸ், ஹாசன்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு பக்கம் வந்து மல மல மலன்னு சொல்லிட்டு விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. அப்பதான் ஷாண்டோவும் ஹிரிடாயும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்க கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாங்க, ஓரளவுக்கு ஸ்கோர் வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து ஷாண்டோ வந்து அவுட் ஆயிட்டாரு. ஷாண்டோ அவுட் ஆனா என்னப்பா, அதான் ஹிரிடாய் விளையாண்டுட்டு இருக்கார்ல, இது போக மெஹமுதுல்லா, மெய்தி இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க, கண்டிப்பா ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க 18வது ஓவர் பவுலிங் போட கம்மின்ஸ் வந்தாரு. வந்த மனுஷன் பங்களாதேஷ்க்கு யமனா வந்து மாறிட்டாருங்க. வந்தவொடனே வந்து பாத்தீங்கன்னா மஹமுதுல்லாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த பால்லே வந்து மெஹதி ஹாசனே வந்து தூக்கிட்டாருங்க. அந்த ஓவர்ல 2 விக்கெட் எடுத்து வந்து அசத்துனாரு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கடைசி ஓவர் பவுலிங் போட வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஹிடாயை வந்து அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே வந்து தூக்கிட்டாருங்க. இதனால வந்து இந்த T20 world கப்ல முதல் ஹேட்ரிக் விக்கெட்டை வந்து எடுத்து pat cummins மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிட்டாரு. இதனால பங்களாதேஷ்னால 20 ஓவர் முடிவுல 140 ரன்னு தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, 140லாம் ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு டார்கெட்டாப்பா, ஈஸியா அடிச்சு இதை ஜுஜுப்பி மேட்ரு மாதிரி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க டேவிட் வார்னர் ஹெட்டும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாங்க. இதனால 7 ஓவர்ல 60 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. 64 ரன் வரைக்கும் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து போயிருச்சு. ஆனா பங்களாதேஷ் வந்து ஒரு விக்கெட் கூட எடுக்காம வந்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இன்னைக்கு மேட்சை வந்து முடிச்சு விட்டுருவாங்க, 15வது ஓவர்ல மேட்ச் வந்து முடிஞ்சு போயிடும் அப்படின்னு தான் வந்து நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து திடீர்னு பயங்கரமா மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் மழையினால வந்து மேட்ச் ஸ்டாப் ஆகி அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சரி, அதே மாதிரி அதிரடியா கண்டினியூ ஆவாங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது அப்பதாங்க ரிசர்ட் ஹொசைன் வந்தாரு. வந்த மனுஷன் ஹெட்டை வந்து போல்ட் பண்ணிட்டாரு. சரி, ஹெட்டு தானே போல்ட் ஆனாரு, மிச்சல் மார்ஸும் டேவிட் வார்னரும் சேர்ந்து மேட்சை முடிப்பாங்கன்னு நினைக்கும் போது இந்த ஹொசைன் இருந்துட்டு மிச்சல் மார்ஸே வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் யார் போனா என்னப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் வார்னர் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரிலாம் வந்து அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதே மாதிரி மேக்ஸ்வெல்லும் வந்து நின்று கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டாலும் 6 4லாம் வந்து அடிச்சு கொஞ்சம் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணாருங்க. சரி, மேட்ச் வேகமா முடிய போகுது அப்படின்னு நினைக்கும் போது திரும்ப இன்னொரு தடவை வந்து மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க.
அதுக்கப்புறம் மழை விழுந்ததான் திரும்ப மேட்ச் வந்து ரீஸ்டார்ட்டே ஆகலை. இதனால டிஎல்எஸ் மெத்தட் படி ஆஸ்திரேலியா பங்களாதேஷை ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீமா இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் வந்து கிளீனா வந்து புரியுது. ஏன்னா குரூப் 1 பொறுத்த வரைக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா இந்த ரெண்டு டீமுமே சூப்பர் 8ல வெற்றியோட வந்து தொடங்கியிருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.